ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது நேற்று ஞாயிற்றுக்கிழமை எடுத்த ஆடி கிருத்திகை பூஜை தான். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை வந்துட்டு ரொம்ப சிறப்பான நாள். இந்த மாதம் ஆரம்பத்துலேயும் சரி முடிவுலேயும் சரி ரெண்டு கிருத்திகை வருது. ஒன்று நேற்று முடிஞ்சு போச்சு, இன்னொரு கிருத்திகை நாள் வந்துட்டு ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு வருது. ஓகே, இந்த விரதம் வந்து எப்படி இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம சஷ்டி விரதம் இருப்போம் இல்லையா, நம்ம என்ன வேண்டுதல் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முழு நேரமும் சாப்பிடாம இருக்கிறது, ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது, இல்லை ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து ஒரு வேளை சாப்பிட்றது, காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்றோம் நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில், அதே மாதிரியே ஈவினிங்கும் வந்துட்டு சாமி கும்பிட்றது. இந்த மாதிரி ரெண்டு வேளையுமே சாமி கும்பிட்டு சாமிக்கு பிடிச்ச நைவேத்தியம் ஏதாவது செஞ்சுட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இதுதான் ஆஸ் யூஷுவல் நம்ம இருக்கக்கூடிய விரதம். இப்போ வந்துட்டு விரதம் வந்து இப்படி தான் இருக்கணும், ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். நம்ம கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு சாமி வி விக்கிரகம் வந்து வச்சுருப்போம். அதுக்கு கண்டிப்பாக நம்ம அபிஷேகமும் பண்ணுவோம். ஆனால் அது ஒரு சில அபிஷேகம் அதோட பலன் தெரியாமலே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக தண்ணியில் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்துட்டு நம்மளுக்கு மன அமைதியை கொடுக்கும். நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணுறது வந்துட்டு நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கும். பசும் பாலில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா ஆயுள் அதிகரிக்கும். அதே வந்துட்டு பசும் தயிரில் பண்ணணும் அப்படின்னா புத்திர பாக்கியம் உண்டாக்கும். தேனில் பண்ணோன்னா நம்மளுக்கு இனிமையான வாழ்க்கையை உண்டாக்கும். அதே மாதிரி பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுத்து செல்வத்தையும் பெருக்கும். அதே மாதிரி பழ ரசத்தில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நோய்கள் எல்லாம் நீங்கி நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். அதே மாதிரி இளநீர் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமையை வந்துட்டு உண்டாக்கும். கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணனா கடன் தொல்லை நீங்கும். விபூதி அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா தெளிவான சிந்தனைகள் வரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் உண்டான பலன்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டரில் கழுவிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா பன்னீர், விபூதி, அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், இது மூணுத்தையும் வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்போ பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா திருநீரை வச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா தண்ணி ஊற்றி திரும்ப வந்துட்டு நம் அபிஷேகம் பண்ணுறோம். இப்படி தான் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து செய்யணும். எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி முருகனை அலங்காரம் பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்க உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிக்சரை வந்துட்டு ஒரு ஃபோட்டோ கிளிக் வந்துட்டு நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முருகனுக்காக நம்ம விரதம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு விரதத்துக்கும் நம்ம எத்தனை விளக்கு போட்டு நம்ம விரதம் நம்ம வேண்டுதல் பண்ணணுன்னா நமக்கு அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கே எடுத்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவாமிமலை கோவில் போனீங்க அப்படின்னா அந்த மூலவர் சன்னதியிலேருந்து நம்ம வெளியே உள்ளே போயிட்டு நம்ம வெளியில் வருவோம். வெளியில் வந்தவுடனே இன்னொரு முருகன் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான இடம். அந்த இடத்துல தான் இதோட பலன்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. என் எத்தனை தீபம் எந்த ஏற்றணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ரொம்ப நாளுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் அதுக்கும் பண்ண முடியல. சரி, இப்போ வந்து ஷேர் பண்ணணுன்னா நெக்ஸ்ட்டு ஆடி கிருத்திகை அப்போ யார் யாரெல்லாம் வந்துட்டு விரதம் எடுக்கிறாங்களோ அது வந்து இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த தீப கணக்கு. இதை வந்துட்டு முடிஞ்சது அப்படின்னா நெய் தீபம் வந்து போடுங்க. இல்லைன்னா நார்மலாக நல்லெண்ணெய் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வச்சிங்கன்னா நிறைவேறும். ஸோ அவ்வளோதான். இப்படி தான் வந்துட்டு நான் நேற்று வழிபாடு வந்து செஞ்சுருந்தேன். நான் எந்த விரதமும் எடுக்கலை, உடம்புக்கு கொஞ்சம் முடியல, அதனால் நான் ஃபாஸ்டிங் எல்லாம் இல்லை. ஆனால் என்னால் சாமி கும்பிடாமலும் இருக்க முடியல. ஒரு நாள் சாமி கும்பிடலனாலும் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாயி அதனால் ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு பூஜை முடிச்சாச்சு. நான் எட்டு மணிக்கு மேலே தான் எல்லாமே செஞ்சேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு ஏதாவது ஒன்று உங்களால் என்ன படிக்க முடியுதோ ஏதாவது ஒரு திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு உங்களோட வேண்டுதலை வந்து முருகன்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் எல்லாமே சீக்கிரமாக நல்லபடியாக நடக்கும். எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. நான் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் கண்டிப்பாக ஃபாஸ்டிங் இருந்துருவேன், உடம்பே முடியலனாலும் சரி. பட் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துட்டு இருக்க முடியல. இல் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு உண்டான பூஜை வேலையை வந்து நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து செஞ்சு முடித்தாச்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.